வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து நவகிரக தெய்வங்களுக்குரிய பரிகாரங்கள், அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தால் தீய பலன்கள் அல்லது பாதிப்புகள் அதிகம் வருகிறதோ அதை சாந்தி செய்வதற்கு அதற்குரிய பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்து வர அவை நீங்கும். அல்லது அதற்கான நவ திருப்பதி நவ கைலாச ஸ்தல தலங்களுக்கு சென்று வருவது பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வை கொடுக்கும். மேலும் கீழ்கண்ட பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். தீய பலன்களை தரும் கிரகத்தின் திசை புத்தி நடைபெறும் சமயங்களிலும் இதை செய்யலாம். அதையடுத்து எந்தெந்த கிரகங்களுக்கு என்ன பரிகாரம் என்று பார்க்கலாம். சூரிய பகவான் சனிக்கிழமை இரவில் ஏழு வகையான தானியங்கள் ஊற வைத்து ஞாயிற்றுக்கிழமை காலை அவற்றை பொடி செய்து எறும்புகளுக்கு போடவும். இதை ஏழு ஞாயிற்றுக்கிழமை செய்து வர சூரியனால் உண்டாகும் கெடுப்பலன்கள் குறையும். பித்ருகளுக்கு நாம் செய்யும் திதியின் பலனை பித்ரு தேவதைகளின் மூலம் மறைந்த மூதாதையர்களிடம் சேர்ப்பவர் சூரிய பகவான் ஆவர். தினமும் நீராடியவுடன் கிழக்கு திக்கை நோக்கி சூரிய பகவானை வணங்குவதும், புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் நீரில் நின்று சூரியனை நோக்கி இரண்டு கைகளிலும் நீர் விடுவதும் சூரியனுக்கு சிறந்த பரிகாரமாகும். சந்திர பகவான் வளர்ப்பிறை திங்கட்கிழமையன்று வீட்டு முற்றத்தில் நெருப்பு மூட்டி அதில் கொஞ்சம் பழைய வெல்லத்தை போட்டு விடவும். சந்திரனால் உண்டாகும் கெடுப்பலன்கள் குறையும். சந்திரனின் பலம் அதிகரிக்க மனித மூளையின் செயல்பாட்டு திறன் உயர்கிறது. சுக்லபட்சம் என்ற வளர்ப்பிறையில் மனிதனின் அறிவாற்றல் அதிகரிக்கிறது. கிருஷ்ணபட்சம் என்ற தேய்பிறையில் மனிதனின் அறிவுத்திறமை குறைகிறது. திங்கட்கிழமையில் உபவாசம் இருந்து ஏதாவது கோயில் ஒன்றில் மாலையில் தீபம் ஏற்றுவது சந்திர தோஷ பரிகாரமாகும். செவ்வாய் பகவான் தேய்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று ஸ்வீட் வாங்கி இல்லாதவர்களுக்கு தானம் செய்ய செவ்வாய் கிரகத்தின் கெடுப்பலன்கள் குறையும். புதன் பகவான் பூஜை அறையில் ஒரு சொம்பில் கங்கா ஜலம் வைத்திருந்தால் புதன் கிரகத்தின் கெடுப்பலன்கள் குறையும். புதன்கிழமை உபவாசம் இருந்து தீபம் ஏற்றுவது, ஏழை குழந்தைகளுக்கு ஆடை, புத்தகம், உணவு வழங்குவது எளிய பரிகாரமாகும். குரு பகவான் வியாழக்கிழமை தோறும் குங்குமப்பூவை மெழுகு பதமாக அரைத்து குங்குமம் கலந்து நெற்றியில் திலகமிட்டு வர குரு பகவானால் உண்டான கெடுப்பலன்கள் குறையும். வியாழக்கிழமை விரதம் இருந்து கோயிலில் நெய் தீபம் ஏற்றுவதாலும் பெரியவர்கள், துறவிகள், சாதுக்களை வணங்கி ஆசி பெறுவதாலும் குருதோஷ பரிகாரமாகும்.
சுக்கிர பகவான் சிறிய வெண்ணிறப்பட்டு துணியில் வாசனை உள்ள மலர் வைத்து முடித்து அதை ஓடும் நீரில் விட்டுவிட சுக்கிரனால் உண்டாகும் கெடுப்பலன்கள் குறையும். வெள்ளிக்கிழமை நீராடி உபவாசம் இருந்து ஏழை சுமங்கலி பெண்களிற்கு ஆடை, ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வது எளிய பரிகாரமாகும். சனி பகவான் ஒரு வெற்றிடத்தில் அல்லது வீட்டு பின்புற முற்றத்தில் கருப்பு துணியினை கருப்பு எள் வைத்து முடித்து நெருப்பில் போட்டு எரிக்க சனி பகவானால் உண்டான கெடுப்பலன்கள் குறையும். சனிக்கிழமை விரதம் இருந்து மாலை தீபம் ஏற்றுவது, எள் கலந்த சாதம் ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுப்பது எளிய சனி தோஷ பரிகாரமாகும். கேது பகவான் இரண்டு போர்வைகளை வேறு வேறு நிறத்தில் வாங்கி இல்லாதவர்களுக்கு அல்லது ஏழை முதியவர்களுக்கு தானமாக வழங்க கேது பகவானால் உண்டான கெடுப்பலன்கள் குறையும். காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள சித்திரகுப்தர் கோயிலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மூன்று முறை வலம் வர வேண்டும். ராகு பகவான் பாம்பாட்டிகளிடம் இருந்து ஒரு பாம்பை விலைக்கு வாங்கி அவற்றை காட்டில் கொண்டு போய்விட ராகு பகவானால் உண்டான கெடுப்பலன்கள் குறையும். இதை நாக பஞ்சமி அன்று செய்யவும். ஜாதகத்தில் புத்திர தோஷம், சயன தோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், கால சர்ப்ப தோஷம் இருப்பவர்களுக்கு ராகு பிரீதி செய்து கொள்வது அவசியமாகும். அருகில் உள்ள கோயில் ஒன்றில் கர்ப்ப கிரகத்தில் எரிந்து கொண்டுள்ள விளக்கின் முடித்த போதெல்லாம் நெய் சேர்த்து வருவது மிக எளியதாக பரிகாரமாகும். சுற்றுமுறை: சூரியன் பத்து சுற்றுகள், சந்திரன் பதினோரு சுற்றுகள், செவ்வாய் ஒன்பது சுற்றுகள், புதன் ஐந்து பன்னெண்டு இருபத்தி மூணு சுற்றுகள், வியாழன் மூணு பன்னெண்டு இருபத்தோரு சுற்றுகள், சுக்கிரன் ஆறு சுற்றுகள், சனி எட்டு சுற்றுகள், ராகு நாலு சுற்றுகள், கேது ஒன்பது சுற்றுகள்.